Hi friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா ஒரு டேஸ்டான ulunthuchutney தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ulunthuchutney வச்சிங்கன்னா எத்தனை இட்லி தோசை சாப்பிட்டோம்னே தெரியாமல் சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த உளுந்து சட்னியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த Chutney பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஹீட் ஆனதும் ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பை போட்டு வறுத்துக்கிடணும். உளுந்தம்பருப்பு ரெண்டு நிமிடத்துல சீக்கிரம் வறுபட்டுரும். அதுலேயும் எண்ணெயில் ஊற்றி வறுக்கிறதுனால நல்லா செவந்து வரும். ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க, இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். கொஞ்சம் ரெட்டிஷாக இந்த மாதிரி வந்ததும் உளுந்தம்பருப்பை தனியாக ஒரு பவுலில் எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கோங்க. இப்போது அதே எண்ணெயிலேயே ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து இல்லை பதினஞ்சு வரைக்கும் வெங்காயம் போட்டுக்கோங்க. அதோட ஒரு ஏழு வெள்ளைப்பொடி இதாள், நான் அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, பச்சை மிளகா வந்து பெரிய மிளகாயாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கொஞ்சம் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுக்கணும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லாமல் லைட்டாக செவந்து வர ஆரம்பித்ததும் ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு அஞ்சு நிமிடம் வதக்கணும். தக்காளி பழம் கொஞ்சம் நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வரணும், அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். இப்போ தக்காளி பழம் வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதும் லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டு வச்சிங்கன்னா ட சட்னிக்கு கூடுதலாக டேஸ்ட் கிடைக்கும். உப்பு அரை டீஸ்பூன் மட்டும் போட்டுட்டு லாஸ்ட்டில் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கிடலாம். இப்போது வெங்காயம் தக்காளி கலவையை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற உளுந்தம்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கிடணும். அரைச்ச பிறகு நம்ம வதக்கி ஆற வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி கலவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேணாம்.
தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸானா ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக அரைப்படாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் சாப்பிடும்போது Chutney டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதோட நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சட்னிக்கு தாளிச்சுக்கிடலாம். இந்த சட்னிக்கு ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேணாம். இந்த மாதிரி கிரேவி பதத்தில் இருந்தால் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த சட்னிக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளித்த கடுகு உளுந்த நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. சட்னியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது டேஸ்டான உளுந்து தக்காளி Chutney ரெடி ஆகிடுச்சு. இந்த Chutney அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை வச்சு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த Chutney அடிக்கடி வைப்பீங்க. சரி, இந்த சட்னியை வீட்டில் செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த Chutney இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, குழி பணியாரம் செஞ்சீங்கன்னா அதுக்குமே இந்த Chutney பொருத்தமாக இருக்கும். Thank you.
One, two, three, four.